இருபத்தேழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஒமேகா சிக்னல் செயல்பாட்டில் டோவின் திறப்பு விலை ஓபி நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று ஆகும். அதே நேரத்தில் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு ஆகும். இன்று நம்மிடம் ஒரு ஒமேகா சிக்னல் உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த நிலை கருத்தாகும். இதில் ஓபி நாள் உச்சி அல்லது நாள் தாழ்வுக்கு சமமாக இருக்கும். இது ஒரு அரிதான மற்றும் மிகவும் நம்பகமான கட்டமைப்பு ஆகும். இன்றைய தினத்திற்கு ஓபி மற்றும் நாள் உச்சி இரண்டும் நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று ஆகஸ்ட் ஒரே மதிப்பில் உள்ளன. மேலும் அதன் பின்னர் சந்தை கீழ்நோக்கி திரும்பியுள்ளது. புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் சுற்றிற்கு கீழே இருக்கும் வரை கீழ்நோக்கிய அழுத்தங்கள் பின்வரும் இலக்குகளை நோக்கி ஒரு நகர்வை ஆதரிக்கின்றன. கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழு முப்பத்தொன்பது நான்கு, கேடிஆர் இரண்டு நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு, இது பிவட் இரண்டு நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்று உடன் இணைந்து ஒரு முக்கியமான இணைவு மண்டலத்தை உருவாக்குகிறது. டோ ஓபி கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்று. மற்றொரு முக்கியமான கவனிப்பு, அருகிலுள்ள டைமண்ட் வரி நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு ஆகும். இது எம்எல்பி உடன் இணைந்துள்ளது. நெருக்கமாக கண்காணிக்க வேண்டிய ஒரு குறிப்பிடத்தக்க ஆதரவு அடுக்கு. தள்ளுபடி அறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.